தெருவில் Keerai போணுச்சுன்னா விடாதீங்க, ஒரு Keerai கட்டை வந்து வாங்கிருங்க. அதே மாதிரி நான் இன்றைக்கி வந்து 20 ரூபா கொடுத்து ஒரு Keerai கட்டை வந்து வாங்கி வச்சுருக்கேன். இந்த Keerai கட்டை வச்சு நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Murungai Keerai Sambar வந்து வைக்க போகிறோம். சரி வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போது Keerai Sambar வைக்கிறதுக்காக துவரம்பருப்பு, பைத்தம்பருப்பு எடுத்துருக்கோம். ரெண்டுமே 100 100 வந்து இருக்குது. இதை நம்ம கழுவிட்டு இதை வந்து தண்ணியில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது கேஸில் வந்து வெந்நீர் வச்சாச்சு. துவரம்பருப்பையும் பைத்தம்பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதே நம்ம குக்கரில் வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப சுலபமாக வந்து வெந்து வந்துடும். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம இது வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வைக்கலாம். இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இந்த பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பருப்பு நல்லாவே வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம கீரையை ஆஞ்சி கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த கீரையை வந்து இப்போ பருப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ கீரையை போட்டாச்சு. இதோட தேவையான காய்கறி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் காரத்திற்கு தகுந்தாற் போல் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் இது வந்து வேகட்டும். கேஸ் வந்து சிம்லேயே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். Keerai வெந்துட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் இந்த தேங்காவையும் சோம்பையும் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சட்டியை கேஸில் வச்சாச்சு. எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்த உடனே வெங்காயமும் அதோட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பாத்திரத்தை திறந்து பார்க்கலாம். Keerai Sambar நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த நேரத்தில் 2 மாங்காவை சேர்த்துப்போம். மாங்காய் சேர்த்ததுக்கப்புறம் புளி தண்ணி வந்து நாங்கள் கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காவையும் சோம்பையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுப்போம். சும்மா ஒரு கிளறி கிளறி விட்டுருலாம். இப்போ இதுக்காக நம்ம தாளித்து வச்சிருக்கக்கூடியதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, சோம்பு இதில் சேர்த்துப்போம். இது நம்ம ஏன் சேர்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா Keerai Sambar நல்லா கமகமான வாசமாக இருக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம்.
இப்போ ஒரு 15 நிமிஷம் இது வேகட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வந்து வெந்துச்சு. இப்போ நம்ம பிளேட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாசனை நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம ரொம்ப வேக விட்டோம் அப்படின்னா சாம்பாரில் மாங்காய் வந்து கரைஞ்சிரும். அதனால் இப்போவே கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறது கரெக்டாக இருக்கும்.